திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருகுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அருள்மிகு திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறை. தலம் திருப்புகலி. இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். முன்னிய கலை பொருளும் மூவுலகில் வாழ்வும் பன்னிய பொருத்தர் பழவூர் வினவிஞாலம் தொன்னிமையோர்கள் துதி செய்து முன் வணங்கும் சென்னியர் விருப்புரு திருப்புகலியாமே. வண்டிரை மதிச்சடை மிளைத்த புனல் சூடி பண்டெறி கையாடு பரமன் பதியது என்பர். புண்டரிக வாசம் அது விச மலர் சோலை தென்திரை கடல் புலி திருப்புகலியாமே. பா அணவு சிந்தை அவர் பக்தரொடு கூடி நா அணவும் அந்தணன் விருப்பு இடம் அது என்பர். பூ அணவு சோலை இருள் மலை எதிர்கூற தேவன விழவளர் திருப்புகலியாமே. மைதவழும் மாமிடரன் மானடம் அது ஆடி கைவளையினாலொடு கலந்த பதி என்பர். செய்பணி பெருத்தெழும் உருத்திரர்கள் கூடி தெய்வமதினக்கு உரு திருப்புகலியாமே. முன்னம் இரு மூன்று சமயங்கள் அவையாகி பின்னை அருள் செய்த பிறையாளன் உரை கோயில் புன்னைய மலர் பொழில்கள் அக்கின் ஒளி காட்ட சென்னல் வயலார் தரு திருப்புகலியாமே. வங்கம் மலியும் கடல் விடத்தினை நுகர்ந்த அங்கணன் அருத்தி செய்திருக்கும் இடமென்பர். கொங்கணவியன் பொழிலின் மாசு பனிமூச தெங்கனவு தேன்மலி திருப்புகலியாமே.
நல்குரவும் இன்பமும் நலங்கள் அவையாகி வல்வினைகள் தீர்த்தருளும் மைந்தனிடம் என்பர். பல்கும் அடியார்கள் படியற இசை பாடி செல்வ மறையோர் உரை திருப்புகலியாமே. பரப்புரு புகழ் பெருமையாளன் வரை தன்னால் அரக்கனை அடர்த்தருளும் அண்ணலிடம் என்பர். நெருக்குறு கடல் திரைகள் முத்தம் மணி சிந்த செருக்குறு பொழில் புலி திருப்புகலியாமே. கோடலொடு கூன்மதி குலாய சடை தன்மேல் ஆடரவம் வைத்தருளும் அப்பனிருவர்க்கும் நேட எரியாகி இருபாலும் அடிபேணி தேட உறையும் நகர் திருப்புகலியாமே. கற்ற அமணர் உற்றுளவு தேரர் உரை செய்த குற்றம் மொழி கொள்கை அது இலாத பெருமான் ஊர். பொன்தொடி மடந்தையரும் மைந்தர் புலனைந்தும் செற்றவர் விருப்புரு திருப்புகலியாமே. செந்தமிழ் பரப்புரு திருப்புகலி தன்மேல் அந்த முதலாகி நடுவாய பெருமானை பந்த நுரை செந்தமிழ்கள் பத்துமிசை கூற வந்தவனம் ஏத்துமர் வானம் உடையாரே. வந்தவனம் ஏத்துமர் வானம் உடையாரே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.